அவ திருடி இருக்க மாட்டா. யாரோ உன் மனசை மாத்தி இருக்காங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்து வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. இத பார், நீ வாழ்ந்து முடிச்சவ, நான் வாழ போறவ. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு சொல்லு. உன்னை பெத்த என் முகம் தெரியுமா உனக்கு? அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்ல, பாட்டியம்மான்னு கூப்பிட்டு வளர்ந்தவ என்கிட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறியா?
எழுபது ரெண்டு எழுபத்தி ரெண்டாவது நாள். இன்னும் ஆறு நாள் தான் இதை நான் கும்பிட்றது முடியட்டும். சரியான பைத்தியக்காரனா பண்ணிவிட்டானுங்க ஜனங்க. இந்த உலகத்தில் இப்படி அந்த ஆளை கும்பிட்றது பைத்தியக்காரத்தனம். உலகத்தில் இப்படி அந்த ஆளை நான் கும்பிட்டு இருக்கிறது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனமாக பண்ணிவிட்டாங்க. இன்னும் ஆறு நாள் கும்பிட்டுனா போதும்னு நினைக்கிறேன் நான். யாருமே வரல. நான் ஒண்டி கூட போகலான்னு பார்க்குறேன். அதிகமாக நீ போனால் யாரா திரும்பி பார்க்குறேன், இப்படி தாண்டா உன் நிலமை இருக்கும் அப்படிங்கிறாங்க. வா, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க படிக்கணும், நம்ம பிள்ளைங்க இவங்க மாதிரி அறிவு வரணும், தேசப்பட்டு இருக்கிற மாதிரி காமராஜ் மாதிரி இவங்க மாதிரி அறிவு வரணும்.
நிறுத்தியா?
ஆனால் அவங்க மாதிரி மட்டும் நம்ம அவங்களுக்காக கும்பிடக்கூடாது.
மூணு பேரும் காப்பாத்துறேன்னு சொன்னேன்.
கண்ணுக்கே தெரியாத சாமி, அதை போய் நம்ம கும்பிடணும்.
இந்தாயா உன் துட்டு.
அதுதான் சாமி வந்து கொட்டும். கொரோனாலேருந்து எல்லாத்தையும் காப்பாத்துனுச்சுல்ல. நம்மளுடைய மன நிம்மதிக்கு ஒரு மன இது கும்பிட்றோம். கடவுள் எல்லா கடவுளும் நம்ம குலதெய்வம்
பாட்டி, நீ சொல்றது நம்பாதீங்க.
ஈஸ்வரன், உலகத்தில் இருக்கிற எல்லா சாமியும் இப்படி இப்படி அப்படியான ஆள் வந்தால் மனுஷன் தான் அனுப்பிவிடுவாங்க.
எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எதுவுமே செய்யல.
உனக்கு ஒரு கஷ்டம், உனக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு நமக்கு ஒரு பிரச்சனைன்னா மனுஷன் தான் வந்து காப்பாற்றுவான், மனுஷன் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்,
என்ன யாருன்னு எனக்கு தெரியாது. நல்லவன போல இருப்பான், சண்டாளங்கிறது திருட்டு என் மூஞ்சிலே முழிக்காத.
வேற எவனும் வரமாட்டான். நம்ம அது ஒரு இதுக்காக கும்பிட்றோம், அவ்வளோதான். ஒரு சாமி கண்ணுக்கே கும்பிட்றோம். அது நம்மளுடைய நம்ம ஒரு ஒரு ப கட்டுப்பாடாக ஒரு ப சாமி மேலே பத்தி பயம் இருந்தால் தான் நம்ம கும்பிடணும் கும்பிட்றோம். ஆனால் உனக்கு ஒரு சூழ்நிலைன்னா மனுஷன்தான். ஏன்டா டேய், ஏன்டா இப்படி பண்ணுறீங்களா டேய், பாவம்டா, இதெல்லாம் கொடுமைடா, கேவலமாக இருக்குதுடா எனக்கு. எங்கடா போய் நீ மெரினாவில் போய் எல்லாம் எரி விட்டு வந்துட்டா கூட பரவாயில்லன்னு தோணுதுடா டேய்.
ஆ ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாம் மாலை போட்டு எல்லாம் போகிறீங்க. கழுப்புறம் போகிறது அமீர் அலி கூட எனக்கு பேசுறதுக்கு
ஏன் வீட்டுக்கு வரலையே?
இது இல்லை. எழுபத்தி ரெண்டு நாள் எவன்டா கும்பிடுவான்?
படிச்சதில்ல.
நான் என் சுயநல சொல்ல எந்த பூச்சேரியா கும்பிட்டா கும்பிட்டான். ஒருத்தனை கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாத போச்சப்பா. என்னடா இன்ட்ரெஸ்ட் வேணும் உங்களுக்கு? நல்லா இருந்தா சரிடா, கடவுள் நல்லா வச்சிருப்பார். நீ கும்பிட்ற கடவுள், நீ கும்பிட்ற நம்ம கும்பிட்ற கடவுள் நல்லா வச்சிருப்பார் நம்மளை. வர அரசியல்வாதி வேலை பேசுறது நம்ம எல்லாத்தையும் அவன் அப்படி இவன் அப்படி இவன் அப்படி அப்படின்னு. ஆ வாழ்ந்த மனுஷனே நம்மளால கொண்டாட முடியல, வாழ்ந்த மனுஷனே நம்மளால கொண்டாட முடியல. வர அடுத்த வாரம் எல்லா அரசியல்வாதிகளும் பேசுகிறோம். இன்னும் ஏழு நாள் இரு, ஏரியாவில் ஒரு கோட்டெல்லாம் நான் உடச்சி நொறி நொறுக்கி போகிறேன். என்ன நீ விட்டு போனீங்கன்னா தான் நான் ஒழுங்காக பொழப்பு வேலை செய்வேன். அப்பா சாமி ஆளை விட எப்பா அப்பா கடவுளே ஆளை விடு. ஏங்க அந்த காமராஜர் போட்டாக்குது எல்லாம் இங்கே தேவையில்லாதது எல்லாம் எடுத்து என்ன பண்ண எனக்கு தெரியல. நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஜெய்ஹிந்த். போக முடியல, இன்னும் ஆறு நாள் நடக்குதுன்னு பார்க்கலாம்.